துப்பாக்கி பட பாணியில் இஸ்ரேலின் மொசாத் செய்த சம்பவம், ஹிஸ்புல்லாவை கதறவிட்ட இஸ்ரேல். லெபனான் நாட்டில் இருந்து கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக செயல்படும் ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் தங்கள் தகவல் தொடர்புக்காக கையடக்க கருவியாக பேஜர்களை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கருவிகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் திடீரென வெடித்து சிதறின. இதில் ஒன்பது பேர் பலியாகினர். இரண்டாயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இது உலக நாடுகளை அதிரச் செய்துள்ளது. படத்தில் வருவது போல் இந்த தாக்குதல் சம்பவம் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்திற்கு இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி தீவிர போர் நடைபெற்று வருகிறது. ஹமாஸ் தீவிரவாத அமைப்பின் கடைசி நபர் வரை ஒழித்து விட்டுதான் மறுவேலை என்று கூறி வருகிறது இஸ்ரேல். இந்நிலையில் ஹமாஸ் தீவிரவாத இயக்கத்திற்கு ஆயுத உதவிகள் தொடங்கி உளவு உதவிகள் வரை செய்தது ஹிஸ்புல்லா ஆயுத இயக்கம். இந்த இயக்கம் அவ்வப்போது இஸ்ரேலின் படைகளை தாக்குவது உண்டு. ஹிஸ்புல்லா அமைப்புக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே கடந்த சில மாதங்களாக தீவிர மோதல் வெடித்துள்ளது. பாலஸ்தீன போர் மட்டுமின்றி சவுதியுடன் மோதல் தொடங்கி ஹிஸ்புல்லா இயக்கம் பல போர்களை மேற்கொண்டு வருகின்றது. லெபனானில் இருக்கும் ஹிஸ்புல்லா இயக்கம் ஈராக்கின் குடையின் வளர்ந்து நிற்கும் உலகின் மிகப்பெரிய இயக்கங்களில் ஒன்றாகும். இந்த நிலையில் ஹிஸ்புல்லா ஆயுதக்குழு இயக்கத்தை ஒரே நாளில் கதிகலங்க வைத்துள்ளது இஸ்ரேல். துப்பாக்கி படத்தில் ஒரே நேரத்தில் பனிரெண்டு தீவிரவாதிகளை விஜய் மற்றும் கேங் சுடும் காட்சி பலருக்கும் நினைவு இருக்கும். அந்த காட்சி போலவே ஒரே நேரத்தில் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரை கதிகலங்க வைத்துள்ளார்கள். இஸ்ரேல் வீரர்கள் யாரும் நேரடியாக களத்திற்கு செல்லாமல் உட்கார்ந்த இடத்திலிருந்தே சொல்லி வைத்தார் போல ஹிஸ்புல்லா இயக்கத்தினரை அடித்து நொறுக்கியுள்ளார்கள். ஹிஸ்புல்லா இயக்கம் பயன்படுத்தும் பேஜர்கள் ஒரே நேரத்தில் வெடித்துள்ளன. pager என்றால் என்ன என்று தெரியாத டூ கே கிட்ஸுகளுக்கு இது ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மெசேஜிங் கருவி. pager pager இடையே மெசேஜ் செய்யும் இயந்திரம் இது. இதை ஒட்டு கேட்க முடியாது என்பதால் ஹிஸ்புல்லா இதை பயன்படுத்தி வந்தது. பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளும் அளவிற்கு கையடக்கமாக இருக்கும் இந்த pager தான் வெடித்துள்ளன. இஸ்ரேல் தான் இதை செய்வது என்று ஹிஸ்புல்லா குற்றம் சாட்டியுள்ளது. இஸ்ரேல் நேரடியாக இதற்கு பொறுப்பேற்கவில்லை. pager கருவிகளை ஹேக் செய்து அதன் பேட்டரிகளை ஓவர் ஹீட் ஆக வைத்து வெடிக்க வைத்திருக்கலாம் என ஒரு சாரார் கூறுகின்றனர். ஆனால் இந்த வெடிப்புகள் பேட்டரி ஹீட் மூலம் ஏற்படும் வெடிப்புகள் அல்ல. அதனால் விற்பனைக்கு முன்பே இதில் ஹேக் செய்துள்ளனர். அதாவது ஹிஸ்புல்லா அமைப்பிடம் செல்லும் முன்பே அதை உருவாக்கும் இடத்திலேயே மாற்றி அல்லது அதில் டெட்டனேட்டர்களை வைத்து இப்போது வெடிக்க வைத்திருக்கிறார்கள். இதுதான் ஒரே வாய்ப்பு என்று உலக அரசியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். இது எல்லாம் ஐந்து மாதங்களுக்கு முன் நடந்துள்ளது. இஸ்ரேலிய உளவு அமைப்பினர் குறித்த நேரத்தில் மெசேஜ் அனுப்பி அவற்றை நேற்று வெடிக்க வைத்து விட்டனர். இப்போது பேஜர்கள் மூலம் தாக்குதல் நடத்துவது உலகில் இதுவே முதல் முறை என்பதால் ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அதிர்ச்சி அடைந்துள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.